உங்க பேர் என்ன?
அபிதா.
சிந்துஜா.
துருஹி.
உங்க பேர்?
தீக்ஷிதா. லிடியா.
ஓகே.
எஸ்தர் சிண்ட்ரலா. என் பேர் எஸ்தர் சிண்ட்ரலா.
கொஞ்சம் புரியுற மாதிரி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். நான் கேட்டா ஒண்டர்லா ஒண்டர்லா மாதிரி கேட்டு.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
Cinderella Cinderella Cinderella.
சரி, ஓகே. எங்க இருந்து வரீங்க?
ஆவடி.
ஓகே, உங்களுக்கான டாஸ்க் என்னன்னா 10 திருக்குறள் சொல்லணும்.
ஐயோ, நான் தமிழ்ல கொஞ்சம் ரொம்ப வீக், அதனால தமிழ்.
பரவாயில்ல, இங்கிலீஷ்ல சொல்லுங்க.
திருக்குறள் அவள் தானே அது இங்கிலீஷ்ல.
10 திருக்குறள்.
சாரி, I am தமிழ்ல வீக் மேம். பாத்துட்டு இருந்தீங்கன்னா மன்னிச்சிருங்க, என் தமிழ் வராது.
என்ன படிச்சிருக்கீங்க?
நானா? நான் தமிழ் தான் படிச்சேன்.
10 திருக்குறளா? ஒன்னே தெரியாதுங்க.
என்ன தெரியாதா?
அகர முதல எழுத்தெல்லாம்.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
உலகு.
யாராவது சொல்லுங்களேன் திருக்குறள்.
துப்பாய துப்பார்க்கு.
துப்பாக்கி விஜய் படம்.
இல்ல, அவ்வளவுதான். திருக்குறள் தெரியாது.
திருக்குறளை.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
பிகாம் படிக்கிறீங்க. ஒரு டப்புன்னு நான் 5 திருக்குறள் சொல்றேன்.
ஐயோ, இப்படி ஆகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. துப்பாக்கு துப்பாக்கி துப்பாக்கி துப்பாக்கு துப்பாக்கி தூ மழை.
துப்பாக்கி.
எனக்கு தெரிஞ்சது அதான். அன்பு மரம் கொடுத்த வைக்க பண்ணும் பயணம் அதே. அப்புறம் வேற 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 முகநக நட்பது நட்பன்று நெஞ்சு தகன நட்பது நட்பே.
புனே. Last last.
Last ஒண்ணு சொல்லி விடுங்க.
சரி, லாஸ்ட்.
நன்றி மறப்பது நன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
திருக்குறள் திருவள்ளுவர் மட்டும் இப்ப உயிரோடு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு கோயில் கட்டியிருப்பாரு.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி.
வகுந்து விடுவேன்.
சரிங்க சரி.
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
சொல்லுங்க.
என்னடி?
சரி, உங்களுக்கு தெரிஞ்ச திருக்குறள்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்க கசட கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அப்புறம் செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. வேற என்னடி சொல்ல, வேற ஏதாவது எடுத்து விடு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஐயோ, அகழ்வாரி தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை.
5 ஆயிடுச்சு.
அச்சச்சோ.
இன்னும் அஞ்சே அஞ்சு தான்.
எங்க ஞாபகம் இல்லையா அது? சரி, 5 இவங்க கண்டினியூ பண்ணுவாங்க, அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க.
நானே சொல்றேன், செல்வத்தில் செல்வம்.
செல்வம் அதுதான் நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், அதுதான் தெரிஞ்ச திருக்குறள்.
நன்றி மறப்பது நன்றென்று.
ஓகே, 10 திருக்குறளை இவங்க வந்து கேமை வந்து விட்டுட்டாங்க திருக்குறளை.
விழுகாது, ஏன்னா உருட்டப்படி.
எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
ஐயா, அஞ்சிலே முக்குது. ஐயோ, அஞ்சிலே முக்கிடுச்சே.
டக்குனு வரல.
சரி, செல்வத்தில் செல்வம்.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
என்ன பண்றது, காப்பி அடிச்சு பிட் எடுத்து கொடுக்க வேண்டியதுதான். எப்பொருள் யாரோ கேட்கணும்.
குறுக்கு இந்த கௌசிக் வந்தான்.
பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ஆறுதான் சொல்ல முடியும், மீதி நீங்க சொல்லுங்க.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
7.
நீரின்றி அமையாது உலகு வானின்றி அமையாது
உலகு.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூ மழை.
8 8.
தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு.
9 சொல்லிட்டீங்க. உன்ன ஒன்னே ஒன்று. முதல் அதிகாரம் முதல் திருக்குறளை விட்டுட்டீங்க.
என்ன விட்டுட்டேன்?
எல்லா படத்துலயும்
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
தமிழ்ல பாஸ் ஆயிட்டாங்க. ஓகே, இப்போ என்னன்னா உங்களுக்கு இன்னொரு டாஸ்க் கேட்போம். நான் எந்த கொஸ்டின் கேட்டாலும் என்கிட்ட தமிழ்ல தான் பேசணும். நீங்க தமிழ்ல தான் படிச்சேன்னு சொன்னீங்க, திருக்குறளை விட்டுருவோம், தமிழ்லயே பேசிடுவோம். ஓகேவா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
தாங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்?
ஆவடி.
எதற்காக சென்றீர்கள் ஆவடி?
நான் அங்கேதான் பிறந்தேன்.
இருந்தேன். அப்ப ஏன் இங்க இருக்கீங்க?
நான் இங்கே படிப்பு சம்பந்தமாக வந்தேன்.
வந்து என்ன பண்ணீங்க?
ஒன்றும் பண்ணவில்லை, ஒன்றும் பண்ணவில்லை.
என்ன படிக்கிறீங்க?
BCom corporate secretary.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு. தக தகனிய முன்னால குதிச்சு ஓடி வந்து இந்த மாதிரி ஒன்னாவது ஒன்னால பண்ண முடியும்.
ஐயோ ஐயோ, ஏங்க என்ன இவ்வளவு டப்புன்னு அவுட் ஆயிட்டீங்க? BCom corporate. ஓ, அப்ப இவங்க இன்னும் அவுட் ஆனது தெரியல போல இருக்கு.
அண்ணா, பிகாம் பிகாம் தானே நான் சொல்ல முடியும்.
ஐயா
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
இருக்க மென்பொருள் நிறுவனம் நல்ல நன்றி.
சரி, நான் அவுட் ஆயிட்டேன்னு ஒத்துக்கிறேன்.
அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவோம்.